நம்முடைய இந்திய கூட்டணி சார்பில் இருக்கிற ஒரு அரசாங்கம் ஒன்றியத்தில் அமையும் பொழுது, குறிப்பாக நம்முடைய துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் வெற்றி பெற்று வரும் பொழுது, நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய சிலிண்டரை 500 ரூபாய்க்கு நாங்கள் வழங்குவோம் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து நமக்கான பல்வேறு திட்டங்களை ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து நம்ம நிதியை பெற்று இங்கே அதை செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நமக்கான ஒரு ஒன்றிய அரசாக, குறிப்பாக நம்முடைய அன்பு சகோதரர் ராகுல் காந்தியோட தலைமையில் அது அமையும் பொழுது, இன்றைக்கு அண்ணன் தம்பி உறவோடு இருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் ராகுல் காந்தியும் இன்னும் அதிகப்படியான திட்டங்களை நமக்கு கொண்டு வருவார்கள். கட்டணமில்லாமல் நாமெல்லாம் பேருந்திலே பயணம் செய்கின்றோமே, அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் இவர். kalaignar உரிமை திட்டம் என்பது மூலமாக குடும்ப தலைவர்களுக்கெல்லாம் மாதம் 1000 ரூபாய் தருகிறாரே, அந்த முதலமைச்சருடைய ஆதரவு பெற்றிருக்கின்ற வேட்பாளர். புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கல்லூரியில படிக்கிற நம்முடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் மாதம் மாதம் 1000 ரூபாய் தருகிறாரே, அந்த முதலமைச்சருடைய ஆதரவு பெற்றிருக்கின்ற வேட்பாளர். முதலமைச்சர் சொல்லி முதல்ல நல்லா சாப்பிடு, அதுக்கப்புறம் நல்லா உடற்பயிற்சி செய், அதன்படி நல்லா படி என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் பெற்றிருக்கின்றோம். ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் முதலமைச்சர். ஆனா எதிர்கட்சியை சார்ந்தவங்க எல்லா விஷயத்திலும் மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், எல்லா பெயரும் அரசியல் செய்யணும்னு தான் ஆசைப்படுறாங்களே தவிர மக்களுடைய வளர்ச்சிக்காக மக்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க இல்லை.
நல்லவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது நல்ல ஒரு அரசியல் ஒரு மாற்றம் வரும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்லவர் நம்முடைய அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழியை தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த தொகுதிக்கு முடிஞ்ச வரைக்கும் அவர் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறார். நம்ம முதலமைச்சர் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறார். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போது சகோதரருக்கு உறுதுணையா இனியும் நான் இந்த பகுதிக்கு நல்லா செய்ய முடியும். எப்படி சட்டமன்றத்தில் அவர் ஒழிக்கிறாரோ இந்த துரை வைகோ நாடாளுமன்றத்துல நான் உங்களுக்காக நீங்க trichy தொகுதி மக்களின் குரலாக இந்த துரை வைகோ ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.